ஓம் ஓம் சக்தி மைந்தா போற்றி ஓம். ஓம் ஓங்காரி மகவே போற்றி ஓம். ஓம் ஆங்காரம் தனிப்பாய் போற்றி ஓம். ஓம் ஆதிசக்தி அருளே போற்றி ஓம். ஓம் பராசக்தி பாலகா போற்றி ஓம். ஓம் பாதமலர் பணிந்தோம் போற்றி ஓம். ஓம் இச்சாசக்தி ஏந்தலே போற்றி ஓம். ஓம் கிரியாசக்தி குமரா போற்றி ஓம். ஓம் ஞானசக்தி நாயகா போற்றி ஓம். ஓம் குடிலாசக்தி கோவே போற்றி ஓம். ஓம் ஆதாரசக்தி அண்ணலே போற்றி ஓம். ஓம் சகசிராரம் சாதித்தாய் போற்றி ஓம். ஓம் கோபாலர் குலவிளக்கே போற்றி ஓம். ஓம் மீனாபிகை தவக்கொழுந்தே போற்றி ஓம். ஓம் காளிதாசன் கண்ட தமையனே போற்றி ஓம். ஓம் லட்சுமி பெருந்துணையே போற்றி ஓம். ஓம் வரலட்சுமி வணங்கும் ஜோதரா போற்றி ஓம். ஓம் மாரித்தாய் பெற்ற மகவே போற்றி ஓம். ஓம் துர்க்கை காவலா போற்றி ஓம். ஓம் துளசி சேகரா போற்றி ஓம். ஓம் ஐந்துராள அரவணை செல்வா போற்றி ஓம். ஓம் ரேணுகா வரத்தாய் போற்றி ஓம். ஓம் சக்தி மந்திரம் தாங்குவாய் போற்றி ஓம். ஓம் மூலமந்திர முரசே போற்றி ஓம். ஓம் தாரக மந்திர தனியரசே போற்றி ஓம். ஓம் கூடுவிட்டு கூடு பாய்பவா போற்றி ஓம். ஓம் கூக்குமோட சுதந்திரா போற்றி ஓம். ஓம் கூக்குமோட சுதந்திரா போற்றி ஓம். ஓம் அமிழ்த கரமே போற்றி ஓம். ஓம் அழகு மொழியே போற்றி ஓம். ஓம் அழகு மொழியே போற்றி ஓம். ஓம் ஆராதார அண்ணலே போற்றி ஓம். ஓம் மூலாதார மூர்த்தமே போற்றி ஓம். ஓம் மூலாதார முகிழ்த்தாய் போற்றி ஓம். ஓம் சுவாதிட்டனம் தொடர்ந்தாய் போற்றி ஓம். ஓம் மணிபுரகம் மலர்ந்தாய் போற்றி ஓம். ஓம் அநாகதம் அடைந்தாய் போற்றி ஓம். ஓம் விசித்தி விரித்தாய் போற்றி ஓம். ஓம் ஆக்னை அமர்ந்தாய் போற்றி ஓம். ஓம் சகஸ்ராரம் சாதித்தாய் போற்றி ஓம். ஓம் துவாத சாந்தம் தொடர்ந்தாய் போற்றி ஓம். ஓம் துரியம் கடந்தாய் போற்றி ஓம். ஓம் துரியாதீதம் நின்றாய் போற்றி ஓம். ஓம் வெட்டாத சக்கரமே போற்றி ஓம். ஓம் பேசாத மந்திரமே போற்றி ஓம். ஓம் எட்டாத புஷ்பமே போற்றி ஓம். ஓம் எரியாத தீர்த்தமே போற்றி ஓம். ஓம் கட்டாத லிங்கமே போற்றி ஓம். ஓம் கருதாத பூஜையே போற்றி ஓம். ஓம் முட்டாத நாணமே போற்றி ஓம். ஓம் முளையாத யோகமே போற்றி ஓம். ஓம் ஆட்கொண்ட அண்ணலே போற்றி ஓம். ஓம் அருள் கொண்ட வள்ளலே போற்றி ஓம். ஓம் பூமி பொலிவே போற்றி ஓம். ஓம் புண்ணிய பூவே போற்றி ஓம். ஓம் நாவுக்கரசே போற்றி ஓம். ஓம் நல்வாக்கு நாயகா போற்றி ஓம். ஓம் தேவதூதா போற்றி ஓம். ஓம் தெளிந்த நாணியே போற்றி ஓம்.
ஓம் ஆதிபாலா போற்றி ஓம். ஓம் அன்பு பொருளே போற்றி ஓம். ஓம் அகப்பொலிவே ஓம் அகப்பொருளே போற்றி ஓம். ஓம் அகப்பொலிவே போற்றி ஓம். ஓம் வேதநாயகா போற்றி ஓம். ஓம் வேகதூதா போற்றி ஓம். ஓம் வித்தை கற்றவா போற்றி ஓம். ஓம் விதியை தவிர்ப்பவா போற்றி ஓம். ஓம் விதியை தவிர்ப்பவா போற்றி ஓம். ஓம் நிதியை அருள்பவா போற்றி ஓம். ஓம் நிம்மதி சேர்ப்பவா போற்றி ஓம். ஓம் அமைதி கொடுப்பவா போற்றி ஓம். ஓம் ஆன்மீகம் தருபவா போற்றி ஓம். ஓம் பக்தி மலர்ப்பாய் போற்றி ஓம். ஓம் பாதம் பக்தி மலர்ப்பவா போற்றி ஓம். ஓம் பாதம் அளிப்பவா போற்றி ஓம். ஓம் பாலனாய் வாழ்பவா போற்றி ஓம். ஓம் பறையருள் வாய்த்தவா போற்றி ஓம். ஓம் பராசக்தி உடலவா போற்றி ஓம். ஓம் பரபிரமம் மாணவா போற்றி ஓம். ஓம் காலதேவனே போற்றி ஓம். ஓம் கோல எழிலனே போற்றி ஓம். ஓம் அருளை அடைந்தவா போற்றி ஓம். ஓம் பொருளை புரிந்தவா போற்றி ஓம். ஓம் ஓம் இருளை தவிர்த்தவா போற்றி ஓம். ஓம் ஏக்கம் தணிப்பவா போற்றி ஓம். ஓம் அருளை அளிப்பவா போற்றி ஓம். ஓம் குருவாய் வந்தவா போற்றி ஓம். ஓம் கருவை அளிப்பவா ஓம் கருவை அறிந்தவா போற்றி ஓம். ஓம் கருவை அறிந்தவா போற்றி ஓம். ஓம் குருவாய் வந்தவா போற்றி ஓம். ஓம் நாணம் பயின்றாய் போற்றி ஓம். ஓம் யோகம் படைத்தவா போற்றி ஓம். ஓம் ஓம் ஆயிரத்தில் ஒன்றனவா போற்றி ஓம். ஓம் ஆயிரத்தில் ஒன்றனவா போற்றி ஓம். ஓம் அடக்கத்தில் நின்றனவா போற்றி ஓம். ஓம் அடக்கத்தில் நின்றனவா போற்றி ஓம். ஓம் கருவே குருவே போற்றி ஓம். ஓம் உருவே அறிவே போற்றி ஓம். ஓம் ஒளியே களியே போற்றி ஓம். ஓம் அருளே அற்புதமே போற்றி ஓம். ஓம் அறிவே செறிவே போற்றி ஓம். ஓம் சத்தே சித்தே போற்றி ஓம். ஓம் முத்தே மோகனமே போற்றி ஓம். ஓம் வேலே சூலமே போற்றி ஓம். ஓம் விரிசடையோன் அருளே போற்றி ஓம். ஓம் திரிபுரத்தால் கருவே போற்றி ஓம். ஓம் சங்கரன் தயையே போற்றி ஓம். ஓம் சங்கரி துணையே போற்றி ஓம். ஓம் கண்முன் உயர்ந்தவா போற்றி ஓம். ஓம் காக்கவே வந்தவா போற்றி ஓம். ஓம் தனித்த தவமே போற்றி ஓம். ஓம் பணித்த கண்ணே போற்றி ஓம். ஓம் இனித்த மனமே போற்றி ஓம். ஓம் எண்வகை சித்தோனே போற்றி ஓம். ஓம் சித்தர் கணத்தோனே போற்றி ஓம். ஓம் சக்தி உபாசகா போற்றி ஓம். ஓம் பங்காரு பாலகா போற்றி ஓம்.